திருவண்ணாமலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட சுமைதூக்கும் தொழிலாளர்களை கைது செய்த போலீசார் பெண்கள் கை குழந்தைகளையும் கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவண்ணாமலை சேத்துப்பட்டு மார்க்கெட் கமிட்டிகள் எடை போடும் தொழிலாளர்களையும் சுமைதூக்கும் தொழிலாளர்களையும் சமமாக நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து சுமைதூக்கும் தொழிலாளர்கள் பதினெட்டு நாட்களாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். சேத்துப்பட்டு மார்க்கெட் கமிட்டிகள் எடை போடும் தொழிலாளர்களுக்கு வழங்குவது போன்று தங்களுக்கும் லைசன்ஸ் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து சுமைதூக்கும் தொழிலாளர்கள் இன்று சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் கைது செய்தனர். பெண்களை கைக்குழந்தையுடன் கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
போலீஸ் அராஜகம் ஒழிக! போலீஸ் அராஜகம் ஒழிக! போலீஸ் அராஜகம் ஒழிக! போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.